சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக கைதிகள் திரும்பி வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகின்றன. நெதன்யாகு, இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ட்ரம்ப் சந்திப்பு, துல்கரேமில் ஐந்து பேர் கொல்லப்பட்டதற்கு பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் கண்டனம், நான்கு மடங்காக அதிகரித்துள்ள ஈரானின் ஆயுத ஏற்றுமதி, போரை எதிர்கொள்ள தயாராகுமாறு பிரிட்டனுக்கு எச்சரிக்கை, பாதுகாப்பில் குறைபாடு, அமெரிக்க ரகசிய சேவை இயக்குனர் ராஜினாமா. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாசுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான வாய்ப்பை பற்றி பேசிய நெதன்யாகு பலஸ்தீன கைதிகளுக்கு இஸ்ரேலிய கைதிகள் பரிமாறிக்கொள்ளப்படுவார்கள் என்று கூறியுள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள வாஷிங்டனில் இஸ்ரேலிய சிறைபிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளதாக இஸ்ரேலிய செய்தித்தாள் ஹாரட்ஸ் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் மீது நாங்கள் மிகவும் வலுவான அழுத்தத்தை கொடுக்கிறோம் என்ற எளிய காரணத்திற்காக நிலைமைகள் பழுத்துள்ளன. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட மாற்றத்தை காண்கிறோம். அதை செய்வதை நெருங்கும் போது மாற்றம் அதிகரிக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று நெதன்யாகு கூறியுள்ளார். ஹமாஸிடம் இருந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகிறதாகவோ அல்லது சிறைபிடிக்கப்பட்டவர்களின் விடுதலைக்கான நிரந்தர போர் நிறுத்த கோரிக்கையை கைவிட குழு தயாராக இருப்பதாகவோ எந்த அறிகுறியும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை புளோரிடாவில் வெள்ளிக்கிழமை சந்திக்கிறார் ட்ரம்ப். குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் புளோரிடாவின் பாம் பீச்சில் உள்ள தனது ரிசார்ட்டில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்திப்பார். இச்சந்திப்பு இரண்டு பேரும் தங்களுக்கு இடையிலான பதட்டத்தை தணிக்க விரும்புவதற்கான அறிகுறியாகும். காசாவில் ஹமாஸ் போராளிகளுக்கு எதிரான இஸ்ரேலின் போர் தொடர்பாக நெதன்யாகு மற்றும் ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் இடையேயான அழுத்தங்களின் மத்தியில் இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. ட்ரம்பின் இரண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி காலத்தில் நெதன்யாகுவும் ட்ரம்பும் பெரும்பாலும் கருத்தியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் ஒத்திசைந்தனர். அமெரிக்கா அதன் தூதரகத்தை டெல் அவிவிலிருந்து ஜெருசலேமிற்கு மாற்றியது. இது இஸ்ரேலியர்களை மகிழ்வித்தது, பலஸ்தீனியர்களை கோபப்படுத்தியது. இஸ்ரேல் மீதான ஹமாஸ் எல்லை தாண்டிய தாக்குதலின் போது நெதன்யாகுவின் பாதுகாப்பு தோல்விகளை ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். ஈரானின் ஆயுத ஏற்றுமதி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட நான்கு மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஆயுத உற்பத்தி இருநூற்றி ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளது என ஈரான் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். சமீப காலங்களாக மத்திய கிழக்கில் யுத்த நிலைமை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் ஈரான் ஆதரவாளர்களான ஹமாஸ், ஹவுதிகள், ஹிஸ்புல்லா, சிரியா போராளி குழுக்கள் போன்றவற்றுக்கு ஈரானிலிருந்தே ஆயுதங்கள் வழங்கப்படுகிறதாக தகவல்கள் வெளிவருகின்றன. இதன்படி தொடர்ச்சியான யுத்தம் காரணமாக ஆயுதங்களின் கேள்வி அதிகரித்து வருவதால் ஈரான் ஆயுத ஏற்றுமதியினை அதிகரித்துள்ளதோடு அதன் ஆதரவு நாடுகளுக்கும் வழங்கி வருகிறது. இதன்படி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஈரான் ஆயுத ஏற்றுமதியில் பத்து பில்லியன் டாலர்களை எட்டும் என்று நம்பப்படுவதாக ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துல்கரேம் அகதிகள் முகாமிற்குள் இஸ்ரேல் ஊடுருவியதில் பதினாறு வயது சிறுமி மற்றும் ஐம்பது வயது பெண் உட்பட ஐந்து பேர் கொல்லப்பட்டதை பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் கண்டனம் செய்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கு எதிரான இஸ்ரேலின் மிருகத்தனமான ஆக்கிரமிப்பின் ஒரு பகுதி என்று ஆயுத குழு அழைத்தது. இறந்தவர்களில் மூன்று பேர் பல தசாப்தங்களாக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பிற்கு எதிராக போராடும் ஆயுத குழுக்களின் தளபதிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தி இஸ்ரேலிய படைகளால் நடத்தப்பட்ட படுகொலை இஸ்ரேலின் பயங்கரவாதம் மற்றும் பலஸ்தீனிய இரத்தத்திற்கான தாகம் மற்றும் எங்கள் மக்களுக்கு எதிரான குற்றங்களை செய்வதற்கான சான்றாகும் என்று பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் தனது அதிகாரப்பூர்வ டெலிகிராம் சேனலில் தெரிவித்துள்ளது. மேலும் எங்கள் நகரங்கள் மற்றும் அகதிகள் முகாம்களுக்கு எதிராக ட்ரோன்களை பயன்படுத்துவது இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளுக்கு பாதுகாப்பை வழங்காது மற்றும் இஸ்ரேலிய குற்றங்களுக்கு பதிலளிப்பதையும் பழிவாங்குவதையும் தடுக்காது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பது தொன் உணவு மற்றும் மருத்துவ உதவிகளை ஏற்றிய முதல் கப்பல் திங்கட்கிழமை அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பலஸ்தீனிய மக்களுடனான மனிதாபிமான ஒற்றுமையின் ஒரு பகுதியாக தலைநகர் துனிசின் தெற்கு புறநகர் பகுதியில் உள்ள ரேட்ஸ் துறைமுகத்திலிருந்து எகிப்தை நோக்கி கப்பல் புறப்பட்டது என்று துனிசிய செஞ்சிலுவை சங்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் கிரெக்பா தெரிவித்துள்ளார். இந்த மனிதாபிமான கப்பல் இரண்டு ஆம்புலன்ஸ்கள், நான்கு மொபைல் ஹெல்த் கேர் யூனிட்கள், பத்தொன்பது தண்ணீர் தொட்டிகள், ஒரு டயாலிசிஸ் யூனிட், அத்துடன் மருந்துகள் மற்றும் உணவு உதவிகளை கொண்டு சென்றது என்று கிரெக்பா தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் இன்னும் மூன்று வருடங்களில் ஒரு போரை எதிர்கொள்வதற்கு பிரிட்டன் தயாராக வேண்டும் என அந்நாட்டின் புதிய ராணுவ ஜெனரல் ரோலண்ட் வாக்கர் தெரிவித்துள்ளார். புதிய ராணுவ ஜெனரலாக கடமையேற்ற அவர் நேற்று ஆற்றிய முதல் உரையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். தற்போது உலகில் அச்சுறுத்தல்கள் அதிகமாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் போர் தவிர்க்க முடியாதது எனவும் அதற்கு தயாராக ராணுவத்திற்கு போதுமான அளவு காலம் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பிரிட்டன் ராணுவத்தின் பலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் இறுதிக்குள் இரண்டு மடங்காகவும் இந்த தசாப்தத்திற்குள் மூன்று மடங்காகவும் அதிகரிப்பதே தற்போதைய குறிக்கோள் எனவும் அவர் எடுத்துரைத்துள்ளார். உக்ரைனை ஆதரிக்கும் மேற்குலக நாடுகளுக்கு எதிராக ரஷ்யா பழிவாங்கும் நிலைப்பாட்டை ஏற்படுத்தினால் அது பிரிட்டனின் முதன்மையான அச்சுறுத்தலாக இருக்கும் என ரோலண்ட் வாக்கர் தெரிவித்துள்ளார். மேலும் தைவானை மீள ஆக்கிரமிக்கும் சீனாவின் நிலைப்பாடு மற்றும் ஈரானின் அணு ஆயுத கொள்கை போன்றவற்றையும் ஜெனரல் அச்சுறுத்தலாக கருதுகிறார். அதேவேளை இராணுவத்தை பலப்படுத்துதல் என்பது வெறும் எண்ணிக்கையில் மட்டும் இல்லாது செயற்கை நுண்ணறிவு மற்றும் நவீனமயப்படுத்தல் ஆகியவற்றில் தங்கியிருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சியை தொடர்ந்து அமெரிக்காவின் பாதுகாப்பு தோல்வி அடைந்ததாக அமெரிக்க ரகசிய சேவையின் இயக்குனர் தனது பணியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு குறைபாட்டுக்கு பொறுப்பேற்று கிம்பர்லி சீட்டல் அமெரிக்காவின் ரகசிய பிரிவு தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. இது தற்போதைய மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளை பாதுகாக்கும் நிறுவனம் அதன் முக்கிய பணியில் எவ்வாறு தோல்வி அடையும் என்பது பற்றிய தீவிரமான சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. கிம்பர்லி சீட்டில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ரகசிய சேவை இயக்குநராக பணியாற்றி வருகிறார். ஊழியர்களுக்கு அனுப்பிய மின்னஞ்சலில் சீட்டில் தான் வெளியேறுவதாக அறிவித்தார். சீட்டில் ராஜினாமா செய்வதற்கான அழைப்புகள் அதிகரித்து வருகின்றன மற்றும் பென்சில்வேனியாவில் ஒரு வெளிப்புற பிரச்சார பேரணியில் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளருடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் எப்படி நெருங்கி வர முடிந்தது என்பது பற்றிய பல விசாரணைகளை எதிர்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.